அகத்தியர் வந்து இந்த கோயிலில் உட்காந்து குறி சொன்னாராம். என்னன்னு சொன்னாருன்னா, இது பிள்ளையார் கோயில் இல்லை, அம்மன் கோயிலாக மாறப்போகுது, இதை நீங்கள் நடத்த மாட்டீங்க, ஒரு அம்பா வந்து நடத்த போகிறாங்கன்னு சொன்னார்.
அப்புறம் கொஞ்சம் பிஸ்னஸ் லாஸ்லாம் இருந்தது, அதையும் அவங்க பரிகாரம் பண்ணி சரி பண்ணி கொடுத்தாங்க.
விநாயகர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான விநாயகர். அவர் எதை கேட்டாலும் கொடுப்பார்.
அம்மா கிட்ட வந்து வேண்டி போனேன், எனக்கு மனசுக்கு பிடிச்சி பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டி போனேன். வேண்டின்னு போய் ரெண்டாவது மாசமே கல்யாணம் ஆயிடுச்சு.
என்னை பார்க்குற பிள்ளைக்கு அனுகிரகம் செய்வேன், பார்க்காத பிள்ளைக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன்லாம் கிடையாது. வேண்டிக்கின்னு வரும்போது என்ன கேட்குறாங்களோ அதை கொடுக்கறதுக்கு தான் நான் உட்காந்து.
சின்ன சின்ன பிரச்சனை இருந்தது சார். ஆட்டோ வாங்கணும்னு நினச்சிருந்தேன். அம்மா வந்து ஆட்டோ வாங்கி கொடுத்தாங்க.
வர விலகு போட்டுக்கிட்டு இருந்தேன். எங்க வீட்டுக்காரர் இப்ப குடியை நிறுத்திட்டு வண்டியெல்லாம் ஒண்ணுமே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். வண்டியெல்லாம் வாங்கி இப்ப அம்மாவுக்கு வண்டியில வர
பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சீரும் சிறப்பாக செல்வாக்காக இருக்கலாங்க இந்த கோயிலை பொறுத்த.
வந்ததுலேருந்து எல்லாமே கொஞ்சம் நல்லபடியாக இருக்குது. எல்லாமே அம்மா கையில் வந்த உடனே இந்த கோயிலுக்கு வந்து போன உடனே எல்லா தீய சக்தியெல்லாம் வலிக்கு இருக்கு, நிற்கிது. எல்லாம் கைகூடி வந்திருக்கு நல்ல காரியங்கள்.
பேர் யுவன்யா, நாங்கள் போரூர்லேருந்து வர்றோம். என் ஹஸ்பண்ட் தான் ஃபஸ்ட்டு இங்கே வந்தாங்க. அவருக்கு கல்யாணம் ஆகணுன்றதுக்காக வந்தது. அவங்க ஃபேமிலியோடு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் நானும் அவரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஆன ஒரு 6 மந்த்ஸில் கொஞ்சம் ப்ராப்ளம், தீய சக்தி ப்ராப்ளம் இருந்தது. அது அம்மா கிட்ட வந்து அவங்க யாரோ ஃப்ரெண்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வந்து கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்து சரி பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் கொஞ்சம் பிஸ்னஸ் லாஸ்லாம் இருந்தது, அதையும் அவங்க பரிகாரம் பண்ணி சரி பண்ணி கொடுத்தாங்க.
இந்த திருவொற்றியூர்லேருந்து வரோங்க. திருவொற்றியூர் காலிப்பேட்டை மார்க்கெட்லேருந்து வர்றோம். இந்த அம்மாட்ட வந்ததுலேருந்து எல்லாமே கொஞ்சம் நல்லபடியாக இருக்குது. எல்லாமே அம்மா கையில் வந்த உடனே இந்த கோயிலுக்கு வந்து போன உடனே எல்லா தீய சக்தியெல்லாம் வலிக்கு இருக்கு, நிற்கிது. எல்லாம் கைகூடி வந்திருக்கு நல்ல காரியங்கள்லாம். ஏற்கனவே பையன் கல்யாணத்துக்காக வந்தோம். பையன் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு கோயிலுக்கு வந்து போனோம் நாங்கள் இதுக்குன்ட்டு. இப்போ ரெண்டாவது மறுபடியும் கோயிலுக்கு வந்திருக்கோம் நாங்கள். அதுக்கு அடுத்தும் கோயிலுக்கு வருவோம் நாங்கள் இதுக்குன்னு. அம்மாட்ட
வேற ஏதாவது நினைச்சு அம்மா கிட்ட வேண்டுதல் வச்சு அதை நிறைவேறா?
அம்மாட்ட வேண்டுதல் வச்சுருக்கோம், நிறையா வேண்டுதல் வச்சுருக்கோம். அது வந்ததுக்கு வந்து எங்களுக்கு ஜெயிச்சு காட்டுவாங்க அந்த அம்மா. இப்போ தான் ஒன்று ஒன்றா ஜெயிச்சு கொண்டு வர்றாங்க, எல்லாம் ஜெயிச்சு காட்டுவாங்க எங்களுக்கு.
திருவொற்றியூரில் இருக்குங்கன்னா நான் 25 வருஷமாக திருவொற்றியூரில் இருக்கேன். இங்கே இந்த வழியாக போகிறப்ப வர்றப்பெல்லாம் அந்த கோயிலை பார்த்துக்கிட்டே போவேன்.
எங்கேருந்து எங்க போவீங்க, எப்ப பாத்தீங்க?
கோயம்பேடுலேருந்து போகும்போது நான் ரெகுலராக போவேன். போகும்போது வரும்போது பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் இந்த இடத்துல நின்று நான் ஒரு சாமி கும்பிடலான்னு வந்தேன். வந்து மனசுக்கு எனக்கு ஆறுதலாக இருந்தது. அதுலேருந்து வர போக இருக்கும் எனக்கு தொழில் ரீதியாகவும் சரி, என் குடும்பத்துலேயும் சந்தோஷமாக இருக்கும். அதனால் எனக்கு அடிக்கடி வரணும்னு நான் குடும்பத்தோடு வந்து வந்து போயிட்டுருக்கேன்.
வேற வேண்டுதல் ஏதாவது வச்சு நிறைவேறிருக்கா?
வேண்டுதல்லாம் வச்சுருக்கேன், ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு.
இந்த கோயிலில் வந்தா முக்கியமா என்ன நடக்கும்? இந்த கோயிலுக்கு வந்தா ஏதாவது சொல்லியிருப்பாங்களா?
இந்த கோயிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சீரும் சிறப்பாக செல்வாக்காக இருக்கலாங்க இந்த கோயிலை பொறுத்தளவுக்கு.
இந்த அம்மா வந்து அங்காள பரமேஸ்வரி. இந்த கோயிலில் இந்த அம்மா இருக்காங்க. இந்த ரயில்வே ட்ராக் பக்கத்தில். அங்கே வந்து நாங்கள் எங்கள் சொன்னதுனால வந்து வந்து பார்த்துட்டு போகிறோம். நல்லா சௌகரியமாக நடந்துருக்குது. எவ்வளோ பிரச்சனை இருந்தது, அழுதோம். என் பொண்ணுலாம் அழுதோம், என் மரும பிள்ளை நல்லா ஆகணும்னு நல்லா வேண்டிக்கிட்டோம்.
அவருக்கு என்ன ஆச்சு, என்னென்ன ப்ராப்ளம் இருந்தது, அது எப்படி சரியாச்சு?
அவருக்கு வந்து எப்படின்னா கொமட்டல், அதுக்கப்புறம் வாந்தி, வயிறு வலி வந்து பாத்ரூம் போனான்னா 2 ஹவர் ஆகும் வெளியில் வர்றதுக்கு. டாக்டர்லாம் திட்டுவாங்க, வந்து படுன்னு. இப்படி குளுக்கோஸ் போடுவாங்க, உடனே கேட்டு வாந்தி வரும். அப்படியே இது மாதிரி வந்து வந்து போய் லெட்டினில் போய் நின்றுவார். நாங்கள் நின்று நின்று எங்களுக்கு மயக்கமாக வந்துடும். அந்த மாதிரிலாம் ஆகி வந்து இருந்தோம். அப்புறம் டாக்டர்லாம் இது வரும் போகும், நீங்கள் வந்து ஒரு 10 நாள் வீட்டில் இருப்பார், 15 நாள் ஹாஸ்பிட்டலில் இருப்பார். இதே மாதிரி தான் வந்து ஒரு 8-9 மாதமாக நாங்கள் அவஸ்தைப்பட்டோம். அதுக்கப்புறமா இங்கே வந்தோம். இங்கே வந்து பார்த்து அந்த அம்மா வந்து செய்வனை செஞ்சுருக்காங்க, அதனால் இது மாதிரி ஆட்டி படைக்குது, அது வேற ஒன்றும் நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு எல்லா இதுவும் மந்திரம் பண்ணி அவங்க எடுத்தாங்க. அந்த எடுத்த அம்மா மூலயமா எடுத்து சரி பண்ணாங்க. இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கிறாரு. இப்போ வேலைக்கு போயிருக்காரு. இப்போ தான் 2 பொம்பளை பசங்க இருக்குது. என் பொண்ணு சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். அதை எப்படியாச்சும் நல்லபடியாக இருக்கணும், அவங்க மரும பிள்ளை அதுவும் சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து ஆனால் வந்து வந்து போகிறாங்க, பார்த்துட்டு போவாங்க, அடிக்கடிக்கு வராங்க.
நான் மணல்ல இருக்கிறேன். அம்மா வீடு விம்கோ. அங்கேருந்து போயின்னு வந்துன்னு இருக்கும்போது இந்த அம்மன் கோயிலை பார்த்தேன். பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு ஒரே சண்டை போட்டுன்னு இருந்தாரு. அதனால அம்மா கிட்ட வந்து கேட்கலாம், நிம்மதியா இருக்கும்ட்டு வந்து கேட்டேன். கேட்டதுல சனிக்கிழமை வந்தேன், விளக்கு போடுமா அப்படின்னாங்க. சனிக்கிழமை விளக்கு போட முடியாது, நான் வேலைக்கு போறேன் அம்மான்னு சொன்னதுக்கு அந்த அம்மா சரி ஞாயிற்றுக்கிழமை போடுமான்னாங்க. 9 வாரம் விளக்கு போட்டுக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் இப்போ குடியை நிறுத்திட்டு வண்டியெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். வண்டியெல்லாம் வாங்கி இப்போ அம்மாவுக்கு வண்டியில வரோம் நாங்கள். அப்போல்லாம் ஆட்டோவில் வரதுக்கு கஷ்டப்படுவேன், ஆட்டோ கிடைக்காது, பஸ்ஸு கிடைக்காது. வந்து வந்து விளக்கு போட்டு அவரும் நிறுத்திட்டாரு. வண்டி வாங்கி வண்டியில தான் வந்துன்னு இருக்குமே. இப்போ அம்மா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற அம்மா எனக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, முன்னாடி குடிச்சிட்டு இருக்கும்போது அவர் என்ன வேலை செஞ்சாரு, இப்ப என்ன வேலை செஞ்சாரு?
அப்பயும் பெயிண்டர் வேலை தான், இப்பயும் பெயிண்டர் வேலை தான் பாக்குறாரு. என்ன குடியை நிறுத்திட்டாரு, அவ்வளவுதான். குடி செம்ம குடி குடிச்சிட்டு சண்டை போடுவார். வீட்டுல நிம்மதியே இருக்காது, எங்கன்னா போயிடலாம் போல தோணும். அம்மா வீட்டுக்கு இது மாதிரி போயிட்டு போயிட்டு வர்றப்போ பஸ்ஸில் பார்த்துட்டு நானா வந்து கேட்டு அந்த மாதிரி விளக்கு போடுமா நாங்கள் 9 வாரம் விளக்கு போட்டேன். குடியை விட்டார். அதோட.
நான் மணலியிலேருந்து வரேன், சின்னச்சேக்காடு ஏரி தெருலேருந்து வரேன். இந்த கோயிலுக்கு வந்து நான் நிறைய நிறைய நல்லது நடந்திருக்கு.
கோயில் பேர்?
அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில். இந்த கோயிலுக்கு வந்து எங்கள் அண்ணிக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருந்தது. இந்த கோயிலுக்கு வந்து கொஞ்சம் பூஜையெல்லாம் பண்ணி இந்த பூஜையால் எங்கள் அண்ணிக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை நின்றுது, குழந்தை பிறந்துடுச்சு. இதனால வந்து இந்த குழந்தைக்கு இட்டுன்னு வந்து இங்கே தான் மொட்டை அடித்தோம். அவங்க அப்பாவுக்கு இங்கே தான் மொட்டை அடித்தோம். மொட்டை அடிச்சுட்டு நிறைய இது இல்லை, இதோட நிறைய நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து சின்ன சின்னது தான்.
உங்களுக்கு என்னதான் நடந்திருக்கு நினைச்சீங்க?
எனக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனை இருந்தது சார். ஆட்டோ வாங்கணும்னு நினச்சிருந்தேன். அம்மா வந்து ஆட்டோ வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கு பலனை கொடுத்தாங்க.
இப்ப ஒரு காரியமா என்ன கேட்க வந்திருக்கீங்க. அந்த காரியத்தை உனக்கு நான் செயல் பண்ணி கொடுத்துட்டேன்னா என்னை எங்க இருக்கிறேன்னு கூட நீங்க பார்க்க மாட்டீங்க. ஆனா அதுவே நடக்கலைன்னா 10 தடவை நான் வந்து வந்து பார்த்துட்டு சொல்லிட்டு போவீங்க. மனுஷ ஜென்மமா அந்த மாதிரி ஆகி போச்சு. உனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா வந்து காலை பிடிக்கிறது, காரியம் முடிஞ்சவொடனே எதிர்க்க நின்னா கூட என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு இல்லாத ஓட்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கு உலகமே. இப்ப கலிகாலத்துல போறதுனால என்னையும் அதுல சேர்த்துட்டாங்க. என்னை பார்க்குற பிள்ளைக்கு அனுகிரகம் செய்வேன், பார்க்காத பிள்ளைக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன்லாம் கிடையாது. வேண்டிக்கின்னு வரும்போது என்ன கேட்குறாங்களோ அதை கொடுக்கறதுக்கு தான் நான் உட்காந்துருக்கேன். அதே போல ஊர் உள்ள நான் உட்காந்துல்ல, போற ரோட்ல உட்காந்துருக்கேன். யாரா இருந்தாலும் ஒரு எட்டு என்ன வண்டியில வந்துதான் என்னை பார்க்கணும். தள்ளி இருந்து வரும்போது அந்த பிள்ளைங்க எந்த அவஸ்தையில வருது, எவ்வளவு கஷ்டப்பட்டு வருதுன்னு தான் நான் பார்ப்பனே கண்டி இது எனக்கு வந்து பார்க்குமா, அடுத்தது வந்து ஏதாவது என்னை கேட்குமான்னு பார்க்க மாட்டேன். சரியா?
சரி அம்மா.
அந்த விநாயகர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான விநாயகர். அவர் எதை கேட்டாலும் கொடுப்பாரு.
நாங்கள் திடீர்னு ஒரு இடம் போனோம். இப்போ எனக்கு பணம் உடைவாக இருந்தது, அவர்கிட்ட கேட்டுட்டு போனோம். அந்த சாயந்தரத்துக்குள்ளே நாங்கள் கொடுக்கணும்ப்பா, எனக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுப்பான்னு ஒரு வேண்டுதலாக தான் வச்சுட்டு போனோம். ஆனால் எங்களுக்கு அதுக்கு மேலேயே கொடுத்துட்டாரு. அதுலேருந்து நாங்கள் அவரை பார்க்காம போகிறதில்ல, வந்து இறங்கி நின்று கும்பிட்டுட்டு தான் போவோம். அந்த மாதிரி ஒரு தடவை கும்பிடும் போது இந்த பூஜை பண்ணிகிட்டு இருந்தவர் என்னை பார்த்தாரு. பார்த்துட்டு என்னை கொஞ்ச நேரம் உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருந்தார். எதுக்குப்பா என்னை அப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லைம்மா இது அம்மன் கோயிலாக மாறப்போகுது, நீங்கள் தான் இதை நடத்த போகிறீங்கன்னாரு. நான் எங்கேருந்துப்பா நடத்துறது, என்னெல்லாம் நடத்த முடியாது. அகத்தியர் வந்து இந்த கோயிலில் உட்காந்து குறி சொன்னாராம். என்னன்னு சொன்னாருன்னா, இது பிள்ளையார் கோயில் இல்லை, அம்மன் கோயிலாக மாறப்போகுது, இதை நீங்கள் நடத்த மாட்டீங்க, ஒரு அம்பா வந்து நடத்த போகிறாங்கன்னு சொன்னாராம். அவர் வந்து என்ன சொன்னார், இந்த மாதிரி அகத்தியர் சொன்னார், உங்கள் முகத்தை எனக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடியே காமிச்சார் உங்களை மாதிரியே அப்படின்னு அகத்தியர் என்கிட்ட சொன்னாருமான்னு சொன்னார். நான் அதை நம்பலை. சரிப்பா நான் சிரிச்சுக்கிட்டே நான் போயிட்டேன். அப்பயும் என்கிட்ட சொன்னார், நீங்கள் வந்து எப்போ வேணாலும் கும்பிடலாம், இந்த சாவி வச்சுக்கோங்க, நிறைய எனக்கு வேண்டாம், நான் போகும்போது நான் கும்பிட்டுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போனேன். அப்பப்போ வருவேன், கும்பிடுவேன், போவேன். இது ஒரு தடவை என்னுடைய ஃப்ரெண்டுக்கு ரொம்ப ஒரு பிரச்சனை, வீட்டில் சொல்ல முடியாத பிரச்சனை. அதை சொல்லலாமா வேணாமான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க குடும்பத்தையே ஆட்டி படைக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வந்து அந்த வீட்டையே இன்னொரு பேரில் மாற்றி எழுதிக்கிட்டான் அந்த ஆள். அவங்க பேரில் எழுதிக்கின்னு அவங்க வீட்டில் இருந்து எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டான். நீங்கள்லாம் வெளியே போயிடுங்க, இந்த வீடு என் பேரில் எழுதி கொடுத்துட்டு போயிடுங்க, அப்போ தான் இங்கே நல்லா இருக்க முடியும்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அவங்க பயந்து அடிச்சுக்கிட்டு என்கிட்ட ஓடியாந்தாங்க. நான் அவங்க சூழ்நிலையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எண்ணி 8 நாளில் அவனை நான் துரத்துறேன், அந்த வீட்டை உங்கள் பேர்லேயே கொடுத்துட்டு போகிற அளவுக்கு நான் பண்ணுறேன். ஆனால் நான் பண்ணுற பூஜையோ செய்கிற செயலோ அவனுக்கு தெரியாமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா பார்த்து தெரிஞ்சுக்கினானா அவன் மேற்கொண்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான்னு சொல்லி அமிச்சோம். அதே போல் அவங்களா நடந்துக்கிட்டாங்க. எண்ணி 8 நாள் அவனே காலையில் வந்து லாரி எடுத்துன்னு வந்து வச்சு வீட்டில் இருக்கிற சாமானெல்லாம் கொண்டு போயிட்டு பத்திரத்தை இவங்ககிட்டயே திருப்பி கொடுத்துட்டான். நீங்கள் எங்கள் பூஜைக்கு நீங்கள் ஒத்துழைக்கல, அதனால நான் வீட்டை காலி பண்ணுறேன், இந்தாங்க உங்கள் வீடு உங்ககிட்டயே நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அவன் ஓடிட்டான். உடனே குடும்பமே ஓடியாந்து என் காலில் விழுந்தது. நீ சொன்ன மாதிரி அவங்கள 8 நாளில் அனுப்பிட்ட அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அந்த வீட்டு உள்ளே போனேன். போய் பார்த்தா வந்து மரத்தில் வந்து நாகத்தை வரைஞ்சி வச்சு சிமெண்ட்டு மூலயமா ஒரு நாகாத்த சிலையை வச்சு குடும்பத்தையும் ஒரு வழியாக ஆக்கியிருக்கான். இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு உயிரை காப்பாற்றி கொடுத்தது. இதை நான் வாங்கி வைக்கல. இந்த ஒரு ஒரு சிலையும் ஒரு ஒரு உயிரை காப்பாற்றி கொடுத்ததுக்கு அவங்க வேண்டிக்கிட்டு வச்ச சிலைங்க தான் இங்கே இருக்கிற எல்லா சிலையுமே. நான் வச்ச சிலை ஒன்றே ஒன்று தான், அம்பாள் மூலவர் வச்சிருக்கேன், அவ்வளோதான். மீதி விநாயகர் இருக்கார். மீதி எல்லாருமே ஒவ்வொரு சாட்சிக்குரியவங்க. அதை சொல்லணும்னா ஒரு நாள் ஆகிடும் எனக்கு.
விநாயகர் வச்சாரு, இன்னொரு விநாயகர் வச்சுருக்காங்க. அவர் வந்து பேர் வந்து கணேசன், அந்த பையன் பேர். அவர் இந்தியன் ஆயில் கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அவங்க பையனுக்கு வந்து மூளை இது இல்லாமல் பண்ணிட்டாங்க. அதாவது சொத்து பிரச்சனையில் அவனுக்கு செய்வனை வச்சு வீட்டை விட்டு வெளியே வராத அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதை சரி பண்ணி கொடுத்ததுக்காக அந்த பையன் பேர் வச்சு இந்த விநாயகரை வாங்கி இவங்க பிரதிஷ்டை பண்ணாங்க.
அவரு சரியாயிடுச்சு. அப்புறம்
சரியாயிடுச்சு. அவர் திருவொற்றியூர்ல இருக்காரு, நல்லா இருக்காரு. இப்போ
அம்மா, நம்ம கோயில்ல முக்கியமான எதுக்கெல்லாம் இங்க முக்கியமா வந்து வராங்க அந்த கோயில் நம்பி?
முக்கியமாக வர்றவங்க மெயினாக குறி கேட்க வருவாங்க. அந்த குறியை கேட்டு அதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு அதை சரி பண்ணிக்க வருவாங்க. இதில் எதுக்கு வருவாங்கன்னா, காற்று சேஷ்டை இருக்கிறவங்க வருவாங்க. இங்கே வந்த உடனே போயிடும். இத்தனை நாள் அத்தனை நாள்லாம் கிடையாது. வந்த ஒரே நாளில் அவங்கள வர வச்சு அடிக்கலாம் மாட்டோம், எதுவும் செய்ய மாட்டோம். அவங்களே வாக்கு கொடுப்பாங்க, யார் வந்திருக்காங்கன்னு, எதனால வந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க, என்ன வேணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம சரி பண்ணி கொடுத்த உடனே அவங்க முடி கட்டிட்டு போயிடுவாங்க.
இங்க குறி சொல்றது ரொம்ப ஃபேமஸாக இருக்கு.
ஆமாம், குறி சொல்கிறது தான் இங்கே ஃபேமஸ்ஸு. ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் வருவாங்க.
எப்பெல்லாமா சொல்றீங்க?
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நேரம் மட்டும்தான் சொல்லுவோம். ஏன்னா என்னால் ரொம்ப நேரம் உட்கார முடியாது. அதனால ஞாயிற்றுக்கிழமை ஒரு நேரம் மட்டும்தான்.
நேரமா
சாயந்தரம் 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் போகும்.
இப்போ இந்த கோவில் திறந்திருக்கக்கூடிய நேரமா தினசரி இங்க வந்து தரிசனம் செய்யலாம்.
ஆமாம், டெய்லியும் காலையில் 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் திறந்துருப்போம். சாயந்தரம் 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் திறந்துருப்போம்.
பேருமா?
அங்காள பரமேஸ்வரி. முதல்ல இந்த கோயில் ஒரு பேர் வந்து குபேர விநாயகர், அதுக்கப்புறம் தான் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி போட்டோம்.
அம்மா, அந்த தேங்காய் வழிபாடுலாம் இருக்கு, என்ன மாதிரி தேங்காய்?
இந்த தேங்காய் வழிபாடு என்னன்னா, வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் தீரணும், மனக்குறைகள் தீரணும், பண குறைகள் தீரணும். ஏதாவது எனக்கு வீட்டில் வந்து துர்தேவதைகள் இருக்காங்க, அப்புறம் ஒரு மூதேவி மாதிரி இருக்குது, ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, பிள்ளைங்க வந்து சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்காங்க, ஒரு வேலை கிடைக்கல, எவ்வளோ சம்பளம் வந்தாலும் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இது ஒரே ஒரு தேங்காய் கையில் எடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்மளுடைய வேண்டுதலை அந்த தேங்காவில் சொல்லணும். அதை 3 தடவை வீட்டை சுற்றி எடுத்து மஞ்சள் துணியில் முடிஞ்சு எடுத்துகிட்டு வந்து இந்த கோயிலில் கட்டணும். இது எதுக்கு கட்டணும்னு சொன்னால், அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் அந்த தேங்காவில் இறங்கிருச்சு. அந்த தேங்காவை கொண்டு போய் நாங்கள் இந்த கோயிலில் நிறுத்துறோன்ட்டு எடுத்துகிட்டு வந்து கட்டுவாங்க. இதை இங்கே கட்டும் போது உள்ள ஒரு தேங்காவை வச்சு அம்பாளுக்கிட்ட வாழ்த்தி அவங்க என்னெல்லாம் வேணான்னு சொல்கிறாங்களோ அதை நீ வாங்கிக்க, அவங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அதை குடுமான்னு சொல்லி உள்ள ஒரு தேங்காவை நிறுத்தி அதை பச்சை துணியில் முடி போட்டு அவங்களுக்கு கொடுத்து அனுப்புவோம். அதை எடுத்துன்னு போய் அவங்க உத்தரத்தில் கட்டணும், அதாவது வீட்டுக்குள்ள.
அந்த கட்டுறது என்னைக்குமா கோயிலுக்கு வந்து கட்டுறது?
எப்போ வேணாலும் கட்டலாம்.
எப்போனாலும் கட்டலாம்.
இப்போ உடம்பு நோவு நம்மளை கேட்டால் வருது இல்லைங்களா? அதுக்கு எப்போ வேணாலும் வரணும், எப்போ வேணாலும் போகும். அது மாதிரி உனக்கு மனக்குறை எப்போ இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் வந்து இதை செஞ்சுட்டு போகலாம்.
அந்த எலுமிச்சம்பழம் சூளத்துல குத்திருக்காங்க, பேர் எழுதியிருக்காங்க.
அதாவது சில பேருக்கு வேலை செய்வாங்க, அதுக்குண்டான பணம் வராமல் இருக்கும். ஒரு கை மாத்தா பணம் வாங்கியிருப்பாங்க, இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லுவாங்க. அதுக்காக அவங்க பேரை எழுதி இத்தனை வாரத்துக்குள்ள எனக்கு முடிச்சு கொடுங்க, நான் இவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன், 4 பேருக்கு சம்பளம் தரணும், இன்னும் எனக்கு சம்பளம் தரல, அதை வாங்கி கொடுங்கன்னு வேண்டி மனசார குத்துனாங்கன்னா அதை வாங்கி கொடுப்பாங்க.
கடன் கொடுத்து வாங்கினவங்ககிட்ட அவங்க பேர் எழுதி
ஆமாம். இப்போ உங்க ஒருத்தவங்க காசுக்கு வாங்கிட்டாங்க என்கிட்ட, அவங்க போய் கேட்கும் போதெல்லாம் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அதை வாக்கா கேட்பாங்க. அந்த வாக்கா கேட்கும் போது அம்மா சொல்லுவாங்க, அவங்கள நினச்சி பழம் எழுதி சொருவுப்பா, இத்தனை வாரம் சொருவுங்க, அவங்க கொடுக்குறவங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு உங்களுக்கு காட்டி கொடுத்துருவாங்கன்னு சொல்லுவாங்க.
அப்படி இங்க வந்து பண்ணிட்டு போனது வந்திருக்கா?
வந்திருக்கு, நிறைய சொல்லியிருக்காங்க. உண்டியில காசு போட்டு போவாங்க.
குடி இங்க வந்து கூட நான் குடியெல்லாம் நிறுத்திட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அதுக்கு சாட்சி ஒருத்தர் இருக்காரு. ஐயா வாங்க.
நீங்க அப்படி பேசுறீங்க.
தம்பி குடிப்பாரு. அந்த குடியிலேருந்து, ஆனால் குடி வந்து நாங்கள் கொடுக்கறதுலையும் நீ சரியாகும், அவங்க மன உறுதியும் கொஞ்சம் வேணும். அதனால தம்பி குடிச்சிட்டு இருந்தாரு. இதனால குடும்பத்துல ஒரே குழப்பம், கஷ்டம், வாக்குவாதங்கள்லாம் இருந்தது. மனசார வேண்டிக்கிட்டு, அம்மா நான் இங்கே வந்து எனக்கு கயிறு கட்டி மருந்து கொடுங்க, நான் இனிமேல் குடிக்காம இருக்கணும்னு கேட்டா போல இந்த தம்பிக்கு கொடுத்து விட்டேன். பாப்பா கிட்ட வா. இந்த தம்பிக்கு கொடுத்தேன், கயிறு கட்டினேன், மருந்து சாப்பிட்டாரு, குடிக்காம இருக்காரு, குடும்பம் நல்லா இருக்கு.
இதே மாதிரி இந்த குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் என்ன மாதிரி பரிகாரம்?
குழந்தை இல்லாதவங்களுக்கு சில பேர் செய்வன கட்டு இருக்கும். குடும்பத்துக்குள்ளேயே முன்னேற்றங்கள் இல்லாமல் இவங்களுக்கு வரக்கூடாதுன்னு ஒரு செய்வன மாதிரி இருக்கும். ரெண்டாவது முன்னோர்களுடைய சாபக்கட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா குழந்தை தள்ளி போகிறது நிறைய வரும். இங்கே வந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குழந்தை நிற்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யணுமோ அதை செஞ்சு நாங்கள் கட்டு எடுத்து விடுவோம். நிறைய பேருக்கு குழந்தை நின்று இருக்கு, வளையல் வாங்கி கொடுத்துருக்காங்க. குழந்தைக்காக சீமந்தம் பண்ணுவாங்க, இங்கே வந்து எல்லாம் பண்ணுவாங்க.
இந்த கோயில்ல முக்கியமான பூஜை, பெரிய பூஜை என்ன பூஜை? எந்த வேற என்னமா?
மசானா கொள்ளை. ஆடி 1க்கு நலங்கு பூஜை.
நலங்கு பூஜைனா என்னமா பூஜை?
நலங்கு பூஜைன்னா அம்பாளை என் பொண்ணா நினச்சி வருஷம் வருஷம் அவள் பெரிய பொண்ணாகிற மாதிரி ஆடி 1க்கு நலங்கு வைப்பேன். வருஷத்தட்டு வச்சு துணிமணி எடுத்து கொடுத்து அவங்களுக்கு நலங்கு வைப்பேன். வர்றவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடுவேன். அவங்களுக்கு கிஃப்ட்டு மாதிரி வாங்கி கொடுப்பேன். அதாவது வேண்டிக்குவாங்க, இந்த வருஷம் எனக்கு இது நடந்துருச்சுன்னா அடுத்த வருஷம் நான் இதை வந்து வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குறையாம தட்டுங்க வந்துக்கிட்டே தான் இருக்கு.
அங்க கயிறுல
மந்திரிச்சு கட்டுறதுயா. அதாவது எல்லாருக்குமே கட்டுவோம்.
யாருக்கெல்லாம் கட்டுவீங்க?
சில பேர் தூக்கம் வரலன்னுவாங்க, அவங்களுக்கு மந்திரிச்சு கட்டுவோம். குழந்தைங்க அலறி அலறி அழுவுதுன்னுவாங்க, அதனால அதை கட்டுவோம். சில பேர் வந்து போகிற இடம்லாம் எனக்கு எந்த ஒரு சாத்தியமும் படலைன்னுவாங்க, அதுக்காக கட்டி விடுவோம் ஐயா. தாயத்தை போடுவோம், அதுதான் விசேஷம். இப்போ ஒரு தாயத்தை கேட்டிங்கன்னா வசிய தாயத்தை இருக்குது. அந்த வசிய தாயத்தை எதுக்குன்னு கேட்டால், இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல என்னை பிடிக்கல, ஏதாவது என்னை சொல்லிக்கிட்டே இருக்காங்கம்மா, அந்த இடத்துல நான் நிரந்தரமாக நின்று செய்யணும் அப்படின்னுவாங்க. மற்றவங்க உங்கள் மேலே அக்கறையாகவும் பாசத்தோடு இருக்கணும்னு சொல்லி ஒரு தாயத்தை நாங்கள் வசியம் பண்ணி அது 48 நாள் உருவேற்றி பூஜை பண்ணி கொடுத்து விடுவோம் ஐயா.